நம்ம இப்போ சிவப்பு அரிசி சேவை இது வந்து ரெடிமேடாக விற்கிது. இதை நம்ம வாங்கிட்டு சிவப்பரிசி சேவை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இட்லி அரிசி இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நைஸாக இருக்கும், இப்படி உதிர் உதிராக இருக்கும். அதுக்கப்புறம் வாணலியில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தப்பருப்பு போட்டுட்டு வெங்காயம், மிளகா, கருவேப்பிலையை போடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து கோயம்புத்தூரில் நேற்று வாங்கிட்டு வந்தோம். உணவே மருந்து அப்படிங்கிறது எம்கே ப்ராடக்ட்டு. கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கடலப்பருப்பு பருப்பு போடுங்க. வெங்காயம், வரமிளகா போட்டு நல்லா வணக்குங்க. நான் வந்து காரமாக செய்கிறேன், நீங்கள் இனிப்பாகவும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி சேவைகளை என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். அதாவது இந்த சேவையை வந்து நல்லா இட்லி பாத்திரத்தில் நல்லா வேக வச்சுட்டு நீங்கள் வந்து தேங்காய், சர்க்கரை, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு நல்ல சத்து. சேவையை போட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி தேவையான அளவு உப்பு போட்டு வேக விடுங்க. தேங்காய் கொஞ்சம் போட்டு நல்லா கிளறி விடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. அப்புறம் கொஞ்சம் நிலக்கடலை தூவி விட்டுக்குங்க. நிலக்கடலை போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். சுவை சத்தான நமக்கு சிவப்பு அரிசி சேவை ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.